Hi again, welcome to Medi-Pharm channel. உங்களுக்கு தெரியும், நம்மளோட Medi-Pharm சேனலில் வந்து நம்ம ஒரு ட்ரக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து நம்ம ஒரு ட்ரக் சம்மந்தமாக பார்க்கல, சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன், ஃபார்மசி கோர்ஸ் சம்மந்தமாக வந்து சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் எப்படி ஒரு ஒரு ரெஜிஸ்டர்ட் ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணலாம் என்கிற சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்ரீலங்காவில் பொறுத்தவரை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா வந்து ஸ்ரீலங்காவில் வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷ்னலை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு குவாலிஃபைடான ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷ்னலாக வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து ஒர்க் பண்ணணும்னா வந்து அதை ரெகுலேட்டரி பண்ணுற பொடி இருக்குது. அதை வந்து ஸ்ரீலங்கன் மெடிக்கல் கவுன்சில் அல்லது செலோன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சில்னு ரெண்டு ரெகுலேட்டரி பொடி இருக்குது. அதில் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு குவாலிஃபைடான மெடிக்கல் ப்ராக்டிஷனராக ஒரு டாக்டரோ நர்சஸோ அல்லது எந்த மெடிக்கல் ஃபீல்டில் யாராக இருக்கணும், ஒரு ஃபார்மசிஸ்ட்டோ யாராக இருந்தாலும் வந்து அதில் கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அவங்க தான் குவாலிஃபைடான ப்ராக்டிஷனராக வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஒர்க் பண்ண முடியும். அந்த வகையில் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து மூணு டைப்பான தற்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து மூணு டைப்பான வகையில் வந்து ஸ்ரீலங்கன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலில் வந்து ஸ்ரீலங்கன் செலோன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அதில் வந்து முதலாவது டைப் வந்து எக்ஸ்டர்னல் ஃபார்மசி என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இப்போதைக்கு நிறைய கிளாஸ்கள் நடக்கும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ரண்டிஸ் ஃபார்மசிஸ்ட் என்று சொல்லி ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது. அந்த கேட்டகரியில் வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக வந்து சில ஸ்ரீலங்கன் மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ரெண்டாவது ஒரு டைப் வந்து டிப்ளோமா இன் ஃபார்மசியோ ஹையர் நேஷனல் டிப்ளோமா இன் ஃபார்மசின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. மூணாவது ஒரு கேட்டகரி இருக்குது வந்து bachelor of pharmacy, B Pharm honours and degree degree அடிப்படையில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்மசிஸ்ட்டை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதில் வந்து நம்ம முதலாவது டைப் ஃபார்மசி, அதாவது எக்ஸ்டர்னல் ஃபார்மசிஸ்ட் அல்லது அப்ரண்டிஸ் ஃபார்மசிஸ்ட் சம்மந்தமாக பார்ப்போம். ஏன் அந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான மெயினாக ரீசனே தான் வந்து அதை பற்றி நிறைய பேருக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை. அது சம்மந்தமாக வந்து கிளியராக சொல்கிறேன். வந்து எப்படி என்ன வந்து எக்ஸ்டர்னல் ஃபார்மசி அல்லது அப்ரண்டிஸ் ஃபார்மசிஸ்டா என்னென்னா வந்து அதுக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்னா வந்து நீங்கள் ஏ லெவலில் வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து எஸ் பாஸோட வந்து ஏனைய இரண்டு பாடங்கள் வந்து பாஸ் இருக்கணும். அல்லது நீங்கள் ஒரு சயின்ஸ் டிகிரி ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி இருந்துச்சுன்னா வந்து அந்த டிகிரியை குவாலிஃபிகேஷனை வச்சு அதிலேருந்து நீங்கள் ஒரு ஃபார்மசிஸ்டாக வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதில் பேசிக் குவாலிஃபிகேஷன் இதுதான். இதில் டியூரேஷன் ஆஃப் ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ இயர்ஸ் தான். இதை யார் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா வந்து ஸ்ரீலங்கன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சில் சிஎம்சிசி என்று சொல்லுவாங்க.
அவங்க தான் வந்து இதுக்குரிய மூணு டைப் ஆஃப் எக்ஸாம் நடக்கும். ஒன்று ரிட்டன் எக்ஸாம் நடக்கும், ப்ராக்டிக்கல் அதாவது ஒஸ்பி எக்ஸாம் நடக்கும், அதே மாதிரி வைவா. இந்த மூணு எக்ஸாம்லேயும் நீங்கள் கிளியர் பண்ணி அட்டம் பண்ணி பாஸ் ஆகிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலரையும் ஒரு சர்டிஃபிகேட் இன் எஃபிஷியன்சி என்று சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கேட்டகரி தான், certificate in efficiency in pharmacist என்று சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் ஸ்ரீலங்கன் மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலர் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா வந்து அப்ரண்டிஸ் ஃபார்மசிஸ்ட் என்ற ஒரு கேட்டகரி வரும். இதுக்கு டூ இயர்ஸ் பீரியட் நட டைம் எடுக்கும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபார்மசியில் ஒர்க் பண்ணிக்கணும். அந்த டைம் பீரியடில் அதுக்குரிய புக் சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி இந்த எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணீங்கன்னா வந்து ஒரே தடவையில் இதில் வந்து அஞ்சு அட்டம்ப்ட் இப்போதைக்கு இருக்குது. அந்த அஞ்சு அட்டம்ப்ட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு டைமில் பாஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு அப்ரண்டிஸ் ஃபார்மசிஸ்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெடிக்கல் கவுன்சிலர் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் தரப்படும். அது வந்து உங்களோட லைசன் இல்லை, நீங்கள் அதை கொண்டு போய் வந்து நீங்கள் ஒரு ஃபார்மசி வந்து ஓப்பன் பண்ண போட்டிங்கன்னா வந்து என்ன மாதிரி நேஷ்னல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியில் வந்து போய் உங்களோட லைசனை கொடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான வகையில் வந்து நீங்கள் ஒரு இடத்த வந்து ஃபார்மசி வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ள முடியும். இது முதலாவது கேட்டகரி. அடுத்தது இதில் ரெண்டாவது கேட்டகரி, அதாவது டிப்ளோமா இன் ஃபார்மசி அல்லது ஹை நேஷனல் டிப்ளோமா இன் ஃபார்மசின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. இது வந்து குவாலிஃபிகேஷன் எப்படின்னா வந்து இதை கண்டக்ட் பண்ணுறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் ஹெல்த் மினிஸ்ட்ரியால் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது பாராமெடிக்கல் என்ஐஹெச்எஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்மசிஸ்டுகள் தேவைப்பட்டா வந்து ஏ லெவலில் பயோ சயின்ஸ் செஞ்சிருக்கணும். பயோ சயின்ஸ் செஞ்சீங்கன்னா வந்து அதில் குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் உங்களோட ஸ்கோர் அடிப்படையில் வந்து கவர்மெண்ட் கோல் பண்ணி கவர்மெண்ட் வந்து டூ இயர்ஸாக வந்து படிப்பிச்சு அதுக்கு ஒரு பேமெண்ட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து கவர்மெண்ட்டுக்கு டிரெக்டாகவே வந்து ஒரு பாண்டிங் இருக்குமா அவங்களுக்கு. அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்குள்ளே டேரெக்டாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இது diploma in pharmacy, high national diploma pharmacy இவங்களும் சிஎம்சிசிலையும் அதை சரிங்க மெடிக்கல் கவுன்சிலையும் பேஸ் பண்ண முடியும். இது வந்து இவங்களும் ஒரு குவாலிஃபைடான ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஒர்க் பண்ண முடியும். அடுத்தது வந்து மூணாவது கேட்டகரிக்கு வந்து இது டிகிரி லெவல். ஏற்கனவே நான் சொன்னேன் சர்டிஃபிகேட் லெவல், அடுத்தது டிப்ளோமா லெவல், மூணாவது கட்டம் வந்து டிகிரி லெவல். இதை வந்து ஏ லெவலில் வந்து பயோசயின்ஸ் செஞ்சுருந்தீங்கன்னா வந்து உங்களோட ஜெஸ்கோர் அடிப்படையில் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாலு யூனிவர்சிட்டி இதை கண்டக்ட் பண்ணுறது வந்து எலைட் ஹெல்த் சயின்ஸ் சொல்லி ஏஹெச்எஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபேக்கல்ட்டி கீழே வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி ஹோனஸ் என்று சொல்லி நாலு வருஷம் டிகிரி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. வந்து பி ஃபார்ம் என்று சொல்லி சொல்லுவாங்க. வந்து அதில் வந்து மெயினாக வந்து Colombo Jayapuram university, university of Jayapuram, university of Jaffna, university of Peradeniya, university of Ruhunu, நான்கு யூனிவர்சிட்டிகள் வந்து இந்த டிகிரி பட்டத்தை வந்து வழங்குது. இவங்களும் வந்து ஸ்ரீலங்கன் மெடிக்கல் கவுன்சிலில் வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ண முடியும். இது தவிர வந்து வேறு எந்த வகையிலையும் வந்து ஸ்ரீலங்காவில் நீங்கள் ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ண முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். இதுக்கு முதல் வந்து கொழும்புலேயும் வந்து டிப்ளோமா இன் ஃபார்மசி சொல்லி கண்டக்ட் பண்ணாங்க வந்து அது தப்பு ஸ்டாப் ஆகிட்டு. அதே மாதிரி பாராமெடிக்கலில் வந்து கால் பண்ணிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவும் ஸ்டாப் பண்ணிக்காங்க. அப்போ ஸோ இப்போ இருக்கிற ரெண்டு வே வந்து Certificate in pharmacy efficiency apprentice ஃபார்மசிஸ்ட்டும் degree university degree ஹோல்டரும் தான் இப்போதைக்கு ஃபார்மசிஸ்ட் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இது தவிர வந்து ஃபார்மசிஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறோம்னா வந்து நீங்கள் ஓப்பனில் வந்து ஃபார்மசிஸ்ட்டாக வந்து செய்யலாம். அதுக்கு பேசிக் ரிக்யர்மெண்ட் என்ன எடுக்க நான் சொன்னேன் வந்து ஏற்கனவே ஸ்டார்ட்டில் வந்து சர்டிஃபிகேட் எஃபிஷியன்சி முடிச்சிருந்தீங்கன்னா வந்து, அதாவது apprentice pharmacy two years complete பண்ணிங்கன்னா உங்களோட டாப் அப் டிகிரியாக வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியிலோ அல்லது ஒரு ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட் லிங்கன் யூனிவர்சிட்டி அல்லது கேடியூ கொத்தல்லா டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் டிகிரியை வந்து டாப் அப் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணலாம். இது தவிர்த்து வந்து அவுட் சைடாக வந்து பிஃபார்ம் டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும்னா உங்களோட ஏ லெவல் குவாலிஃபிகேஷனை வந்து ஏ லெவல் கெமிஸ்ட்ரி சி பாஸோட மற்ற சப்ஜெக்டில் பாஸஸ் இருந்தால் உங்களோட ஸ்கூல் அடிப்படையில் வந்து கேடியூலையும் வந்து நீங்கள் பிஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணலாம். அடுத்தது லிங்கன் யூனிவர்சிட்டியும் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து கொண்டு போகிறாங்க. வேறு இது தவிர வந்து வேறு வேயில் வந்து நீங்கள் ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபார்மசியாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிகள் இப்போதைக்கு இல்லை, நான் அறிஞ்ச வகையில். இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நான் பேச நினச்சிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு இது பற்றிய தெளிவான விளக்கம் இல்லாமல் இருக்கும். கட்டாயம் வந்து இந்த வீடியோ வந்து ஃபார்மசி படிக்க மெடிக்கல் ஆட்களுக்கு வந்து கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.